நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, பொறுத்துக்குங்க. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட போகிறாராம். இப்போது டெல்லியில் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு கூட்டமானது நடக்கிறது. அந்த கூட்டத்துக்கு பிறகு முறையாக அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அண்ணாமலை மட்டும் நின்றார்னு வச்சிங்களேன், வெற்றி அவருக்கு தான் என்று அடித்து சொல்கிறாங்க. எப்போவுமே இடைத்தேர்தல் என்றாலே வந்து ஆளுங்கட்சி தானே வெற்றி பெறும். அப்படி இருக்கும்போது அண்ணாமலை வெற்றி பெறுவார் என்று சொல்றியே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? நேற்று பார்க்கும்போது அதிமுக வெற்றி திமுக தோல்வி என்று போட்டிருந்த வெற்றிக்கான, அதாவது அதிமுகவுடைய வெற்றிக்கான வாய்ப்பெல்லாம் எங்கெல்லாம் இருக்குது என்பதை பற்றியெல்லாம் சொன்னேன். அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் போட்டியிட போகிறாரு. அப்படி போட்டியிட்டா வெற்றின்னு சொல்றியே, எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாவற்றையும் அலசுவோம். அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை தெரிவிங்க. வாங்க இப்போ நம்ம செய்திக்கு போகலாம். எப்படியா இருந்தாலும் தீர்ப்பு இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கு முன்பாகவே வந்துடும், அதில் மாற்று கருத்து கிடையாது. இரண்டாவது, மத்திய அரசாங்கமானது எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய முகம், அதிமுக தலைமை என்று முடிவெடுத்துட்டாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் தீர்ப்பு என்பது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் வரும். அப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்தாலும் கட்சியும் சின்னமும் அவர்கிட்டே கொடுத்தாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ளே அவரை சேர்க்கிற வரைக்கும் விடவே மாட்டார். எடப்பாடி கிட்ட கட்சியும் சின்னத்தையும் பிஜேபி பெற்று தந்து விட்டாலும் பன்னீர்செல்வத்தை ஒருபொழுதும் சரி தனியாக விட்டுறாது. ஒன்று, பாஜகவில் இணைக்கின்ற முயற்சியில் பன்னீர்செல்வத்தை இணைக்கின்ற முயற்சியில் ஈடுபடுவாங்க. அப்படி இல்லையா அதிமுகவில் மீண்டும் கொண்டு வர நினைப்பாங்க. அப்படி அதிமுகவில் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று பன்னீர்செல்வம் அவர்கள் நினைத்தார் என்றால், இல்லை பாஜக அப்படி நினைச்சிச்சுன்னா பன்னீர்செல்வம் எடுக்கின்ற ஆயுதம் ஒன்றே ஒன்று தான். இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுப்பார். எடப்பாடி பழனிசாமி ஒரு வேட்பாளர் நிறுத்தினா பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவான ஒரு வேட்பாளரை நிற்பார். அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாய்க்கர்கள், வெள்ளாள கவுண்டர்கள், அதுக்கு பிறகு முதலியார்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவுடாக்கள், இந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. அதில் பெரும்பான்மை வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள், அதுக்கப்புறம் வெள்ளாள கவுண்டர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதலியார்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வெள்ளாள கவுண்டர் அவர்கள் தான் நிறுத்துவார். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் முதலியாரை தான் நிறுத்துவார், இரண்டாவது பெரிய சமூகம். இப்படி இருக்கின்ற தருணத்தில் அதிமுக சார்பில் இரண்டு பேர் நின்றா என்னதான் திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருந்தாலும் பல தேர்தல் வாக்குறுதியை திமுக நிறைவேற்றாமல் அப்படியே விட்டாலும் இந்த மாதிரி ரெண்டு பேர் பிரிந்து நின்றால் கண்டிப்பாக திமுக வெற்றி பெற்றுவிடும். ஆனால் இன்னொரு செய்தியும் அடிபடுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தலில், ஏன்னா தொகுதி தேர்தல்னு சொல்லக்கூடாது, இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போட்டியிடாது என்று தான் சொல்கிறாங்க. ஸ்டாலின் ஐயாவுக்கே தெரியும், பிரதான தேர்தல் வாக்குறுதி எதுவுமே நம்ம வந்து நிறைவேற்றலை. அப்படி நிறைவேற்றாத பொழுது இடைத்தேர்தலில் போய் நம்மளால் காசு கொடுத்து வாக்க வாங்க முடியாது. இன்னைக்கு இருக்கின்ற சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கத்தில் நாம் மக்களை ஏமாற்ற முடியாது. தமிழகத்திலே மிகப்பெரிய சோசியல் மீடியா வந்து ரெண்டு பேருக்கு இருக்குது. ஒன்று பாஜக கிட்ட, இன்னொன்று திமுக கிட்ட இருக்குது. அதனால் அதிமுக ரெண்டு வேட்பாளரை நிறுத்தினாலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்று வெற்றி பெற முடியாது. அதனால் எப்போதுமே சரி, இடைத்தேர்தல் என்றால் அங்கே எந்த கட்சி வேட்பாளர் இறந்து போகின்றாரோ அல்லது எந்த கட்சி வேட்பாளர் ராஜினாமா பண்ணிட்டு இடைத்தேர்தல் வருதோ அந்த கட்சிக்கே திமுக எப்போதுமே வாய்ப்பளிப்பது தான் வாடிக்கை, கூட்டணி தர்மம் என்ற அடிப்படையில். அதனால் இப்பொழுதே வந்து மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்கிறது என்பதை பற்றி இந்த இருபது மாதத்துக்குள்ளாக நம்ம வெளியே காட்டக்கூடாது. ஒரு நான்கு ஆண்டு காலத்துக்கு பிறகு கூட நாம் வந்து இடைத்தேர்தலில் நின்று குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும், எப்பா நாலு வருஷம் ஆட்சி ஆண்டிருக்கோம், அதிருப்தி இருக்காதா? இந்த அதிருப்தியை முறியடிப்பதற்காக நாங்கள் இன்னும் களத்தில் இறங்கி வேலை செய்வோம். எதிர்கட்சிகள் தவறான பிரச்சாரம் பண்ணிடுச்சு அப்படின்னு திமுக எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். ஆனால் இருபது மாதத்துக்குள்ளாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் ரெண்டு பேரும் வேட்பாளரை நிறுத்தி அப்படியே சொச்ச வாக்கில் வந்து திமுக வெற்றி பெற்றால் அது திமுக என்ற மிகப்பெரிய கட்சிக்கும் ஸ்டாலின் என்ற மிகப்பெரிய ஆளுமைக்கும் அதோட திமுகவுடைய எதிர்கால முகமாக காட்டப்படுகின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். கண்டிப்பாக எடப்பாடி தரப்பிலிருந்து வாரிசு அரசியல் என்ற ஒரு பிரச்சாரத்தை நல்லாவே முன்னெடுப்பாங்க. திமுகவில் உழைக்கிறவங்களுக்கு இடமே கிடையாது. கட்சி வந்து கார்பரேட்டு நிறுவனம். எத்தனை பேர் வந்து கட்சிக்குள்ளே உழைத்தாலும் ஒரு குடும்பத்துக்கு தான் உழைச்சாகணும். ஜனநாயகத்தில் கட்சியில் உழைக்கிற எளியோர் அடித்தட்டு மக்கள் மேலுக்கு வரணுமா? நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் என்ற வாரிசுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இனி ஜனநாயகம் தயக்காது. நீங்களாம் அரசியலில் வந்து பெரிய ஆளாகி மக்களை உழைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதிமுக மட்டும்தான் அதற்கு வந்து தீர்வு. வாரிசு இல்லாதது கட்சியில் யார் உழைச்சாலும் நீங்கள் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உதயநிதியை டார்கெட் பண்ணி தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. திமுக சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என்று டார்கெட் பண்ணி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் டோட்டலாக டேமேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு நினச்சி இந்த தேர்தலில் போட்டியிடாது. அதே மாதிரி அதிமுக ரெண்டு அணியாக நின்றாலும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அதோட கூட்டணி தர்மம் என்ற முறையில் தமாகாவுக்கு நாம் வந்து ஒரு இடத்தை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். தமாகாவுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செல்வாக்கு இருக்கிறது?
காங்கிரஸை எதிர்த்தே அது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியல. ஒருவேளை தமாக நின்னா கண்டிப்பாக திமுக நிற்கும். ஏன்னா தமாக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அதிமுக வேட்பாளர் கிடையாது. என்னதான் ரெட்டால சின்னத்தில் நின்றாலும் கூட அதிமுக வேட்பாளர்களுக்கு இருக்கின்ற பவரும் அதிமுக கட்சியினர் வந்து இணைந்து வேலை செய்கின்ற அந்த பண்பும் கூட்டணி கட்சிகளுக்கு அவ்வளோ ஒருங்கிணைப்பு இருக்காது. அதனால தமாக நின்றால் திமுக நிற்கும். ஸோ தமாகவுக்கு சொந்த செல்வாக்கு கிடையாது, அதிமுகவும் ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் இணைந்து தமாகவுக்கு வேலை பார்ப்பாங்கன்னு தெரியாது. அதனால் தமாகவில் யுவராஜ் வந்து சீட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய சாய்ஸ் எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலையாக தான் இருக்குது. அண்ணாமலை நின்றால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு என்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. கண்டிப்பாக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியை பகைச்சு கொள்ளக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை வெற்றி பெற்றால் பன்னீர்செல்வத்தினால தான் வெற்றி பெற்றார், அவங்க டீம் தான் நல்லா இறங்கி வேலை செஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக அதிமுகவுக்குள்ள மீண்டும் தனக்கு ஒரு இடம் கிடைக்கும் என்று அண்ணாமலைக்காக இறங்கி இறங்கி ஓடி ஓடி உழைப்பாங்க பன்னீர் அணியினர். பாஜகவிடமிருந்து நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அதிமுகவினரும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக ஓடி போய் ஓடி போய் வேலை செய்வாங்க. பாஜகவுக்கென்று ஈரோடு கிழக்கு தொகுதியில நல்ல செல்வாக்கு இருக்கிறது. அது கொங்கு மண்டலம் வேற. பிஜேபிக்கு ஆதரவு இருந்தாலும் அண்ணாமலைக்கென்று தனிய செல்வாக்கு இருக்கிறது. அதோட போச்சுன்னா தமாக அப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமி, ஏன்னா அண்ணாமலை நிற்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து கேப்டன் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஆதரவு கொடுப்பாங்க. என்ன இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் அவங்களோட தானே கூட்டணி. அதனால கண்டிப்பாக அண்ணாமலை நின்றார்கள் என்றால் இத்தனை பேரும் ஆதரவு தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ பலமானது இயல்பா கூடிவிடும். திமுக சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாததும், வாரிசு அரசியலை முன்னிறுத்துவதும், தேர்தலில் அது போட்டியிடாததும், காங்கிரசுடைய செல்வாக்கு எப்படி இருக்கும் என்று அங்கே நல்லாவே தெரியும். அங்க உட்கட்சி பூசல் உச்சத்தில் தொட்டு கிடக்கிறது. காங்கிரஸ் என்றாலே கோட்சி பூசல் தான். காங்கிரஸ் என்றாலே தலைவர்கள் மட்டும்தான், தொண்டர்கள் கிடையாது. அதனால திமுகவுடைய சொந்த பலத்திலும் திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அதனுடைய செல்வாக்கிலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில வெற்றியை நோக்கி ஓடணும். ஆனால் அண்ணாமலை நின்றால் என்றால் நம்ம சொன்ன அத்தனை ஆதரவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, இளைஞர் பட்டாளமானது அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக நேசிக்கின்ற ஒரு ஆளாக மாற்றி இருக்கிறாங்க. அண்ணாமலை மீது இளைஞர்கள் ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அண்ணாமலை மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளீன் ரெக்கார்டு இருக்கிறது. ஊழல் இல்லை, ஏமாற்றம் இல்லை, பொய் இல்லை, புரட்டு இல்லை. திமுகவை சமரசம் இல்லாமல் எதுக்குறாரு. ஸோ திமுகவுக்கு மாற்று பாஜக என்ற களத்தை வந்து நிறுவ வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையும் ரொம்ப இறங்கி வேலை செய்வார். ஸோ இத்தனை ஆண்டு காலம் பிஜேபி காசு கொடுக்கலனா கூட அண்ணாமலை தலைவராகி சந்திக்கின்ற இடைத்தேர்தல் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதற்காக காசை இவங்களும் இறைப்பாங்க. ஸோ திமுகவுக்கு சரியான போட்டியாக அண்ணாமலை மட்டும்தான் இருப்பார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனால ஈரோடு கிழக்கு தொகுதியில் அண்ணாமலை மட்டும் நின்றார் என்றால் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உறுதி. அண்ணாமலை வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போனார்னு வச்சுங்களேன், எதிர்கட்சியாக அதிமுக செயல்படுதோ இல்லையோ அண்ணாமலை செயல்பட்டு விடுவார். ஸோ தமிழகம் முழுவதும் சட்டப்பேரவையில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் தான் பேச்சா இருக்கும். ஏன்னா பொதுவெளியில ஒரு தலைவராக இருந்து பேசுகின்ற அந்த பேட்டியினுடைய சாராம்சமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில ஒரு கலக்கு கலக்குது. ஆனால் சட்டப்பேரவைக்குள்ள பேசுகின்ற பேச்சு பெரிய ஒரு மாற்றத்தை பிஜேபிக்குள்ள ஒரு ஏற்படுத்தும். அதனால அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் தேசிய செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவதை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களிடம் ஆலோசனை செய்து பூத்து கமிட்டி எந்த அளவுக்கு இருக்குது நமக்கு அங்க, அதோட போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வம் இணைந்து வேலை பார்ப்பாங்களா, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ந்து அவர் முடிவை கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகும் எப்படி இருந்தாலும் தேர்தல் நடக்கிறதுக்கு, அந்த நாலு மாசத்துக்குள்ளாக களத்தை பலப்படுத்தி அண்ணாமலை தான் போட்டிடுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்னொரு கருத்து என்ன உலாவுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து பிஜேபிக்கு இலக்குங்க. இடைத்தேர்தல் எல்லாம் இலக்கு கிடையாது. இடைத்தேர்தலில் போட்டிட்டு தன்னுடைய பலம் என்ன என்பதை வந்து காட்டிட்டீங்கன்னா, அதிமுக ஏற்கனவே காங்கிரசுடன் பேசிக்கிட்டு இருக்குதா சொல்றாங்க. அதுவும் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபியுடன் கூட்டணி வைப்பதனால சிறுபான்மையினர் ஓட்டு சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுது. மீண்டும் நாங்கள் தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலன் என்ற ஒரு பிம்பத்தை காட்டி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அதுக்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடாது, பாஜகவை கழட்டி விட்டுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு. இந்த தருணத்தில் இடைத்தேர்தலில் நிற்கிறோம், போட்டிடுறோம், வெற்றி பெறுறோம் என்று களத்தில் இறங்கி நம்முடைய செல்வாக்கு என்ன என்பதை காட்டிட்டோம்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி துணிச்சலாக தூக்கி வெளியே போட்டுருவார். அதோட இருக்கின்ற பெரிய கட்சியினுடைய முதுவையும் பாஜக இழந்துடும். நாடாளுமன்ற தேர்தலில் பின்னாடி சந்திப்போம். அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் தான் இலக்கு, அதற்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் அண்ணாமலை அவர்கள் முடிவெடுப்பாருங்க. அதோட போச்சுன்னா திமுகவுடைய பொதுச் செயலாளரே வந்து பாஜக பேய் மாதிரி, என்னது பேய் மாதிரி ராட்சசன் மாதிரி வளருது அப்படின்னு சொல்லிவிட்டு இருப்பதனால அதை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழகம் முழுவதும் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று தான் அண்ணாமலை நினைப்பாரு. ஸோ சோசியல் மீடியாவில் வந்த வார்த்தையை கண்டு நம்ம துரைமுருகன் அவர் சொல்லிட்டாரு, களத்தில் பாஜகவுக்கு ஆதரவே கிடையாது அப்படின்றத இந்த இடைத்தேர்தல் மூலம் நம்ம காட்ட வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை நினைப்பாருங்க. கட்சியை பலப்படுத்தி விட்டு அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் நம்ம வந்து களமிறங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலையே போட்டிடுவீங்களா, கோயம்புத்தூர் உங்களுக்கு தானா அப்படின்னு செய்தியாளர் கேட்கின்ற போது கூட என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கட்சியினுடைய ஒரு ஊழியன், அவ்வளவுதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல, எல்லோருக்காகவும் பிரச்சாரம் பண்ணணும், கட்சியை பலப்படுத்தணும், அதுதான் என்னுடைய வேலை. இருந்தாலும் தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பட்டு நான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் என்றால் கேபினட் அமைச்சர் பதவி அண்ணாமலைக்கு உறுதி.
அப்படி இருக்கின்ற வாய்ப்பையும் உதறாருன்னா இடைத்தேர்தல் வந்து போட்டிடுவாரா? அவர் போட்டியிட மாட்டாருங்க. தன்னுடைய பலம் என்ன என்பதை எடப்பாடிக்கு காட்ட மாட்டாருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தத்தின் மூலமாக அண்ணாமலை நின்றாலும் நிற்கலாம். நீங்கள் நின்னீங்கன்னா தாங்க நம்முடைய செல்வாக்கு என்ன என்பதை திமுக எதிராக நம்ம நிலைநிறுத்த முடியும். ரெண்டாவது, இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடையே வந்து காட்ட முடியும். நீங்கள் நில்லுங்க, வெற்றி பெற வைப்பது என்னுடைய வேலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உறுதி கொடுத்தால் நிற்பாருங்க அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நிற்கிறாரா நிற்கலையா என்பதை பற்றி ஒரு நாலு மாதம் பொறுத்து நம்ம டீட்டெயிலாக சொல்லிடுவோம். ஆனால் இப்போது இருக்கின்ற களத்தின் அடிப்படையில் அண்ணாமலை நின்றார் என்றால் வெற்றி உறுதின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை நீங்களும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.